வணக்க நண்பர்களே, நான் தான் உங்க Chella Thangaiah பேசுறேன். தினம் ஒரு குட்டி கதையோட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பஸ் வசதி இல்லாத ஒரு குக்கிராமத்துக்கு ஒருத்தர் போயிட்டு இருந்தார். ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் அவர் நடந்து போக வேண்டியிருந்துச்சு. அப்படி நடந்து போகும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல 2 பாதைகள் பிரிஞ்சிச்சு. 2 பாதை பிரிஞ்ச உடனே அவருக்கு எந்த பாதையில போறதுன்னு அவருக்கு தெரியல. உடனே பக்கத்துல உழுதுகிட்டு இருந்த ஒரு நபர்கிட்ட, ஐயா நான் களவத்துக்கு போகணும், இதுல எந்த பாதையில போகலாம் அப்படின்னு கேட்டார். அவர் மாடு நான் விற்கிறது இல்லைங்க அப்படின்னாரு. ஒருவேளை அவருக்கு காது கேட்கலையோன்னு இவர் புரிஞ்சுக்கிட்டு, ஐயா ரெண்டு பாதை பிரியுது, இந்த 2 பாதையில நான் களவத்துக்கு போகணும், இங்க யாருமே இல்லை, நீங்க ஒருத்தர் தான் இங்க இருக்கீங்க, அதான் எந்த பாதையில போறதுன்னு உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். உடனே இவரு, யோ மாடு தான் நான் விற்கலைங்கிறேன், அப்புறம் அதுல ஒரு மாட்டை கேட்கிற போயா அப்படின்னு அவர் கோபமா பேசிட்டார். உடனே இவர் உழுதுகிட்டு இருந்த அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இவர் உழுதுகிட்டு இருக்காரு. உழுதுகிட்டு இருக்கும்போது இவருடைய மனைவி சாப்பாடு கொண்டுகிட்டு அந்த இடத்துக்கு வந்தாங்க. சாப்பாடு கொண்டாந்து இறக்கி வச்சுட்டு, சாப்பாட்டு கூட இறக்கி வச்சுட்டு, ஏங்க வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா. அவ வந்தார். எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பொண்டாட்டிக்கிட்ட அப்படியே கேட்டார், ஏண்டி நம்ம செவலக்காலையை கேட்குறாங்களே கொடுத்துருவோமா அப்படின்னாரு. துவையல்ல உப்பு பத்தலைன்னா நானும் அரைச்சேன், அது உங்கள் மகளெல்லாம் கேட்கணும் அப்படின்னா பொண்டாட்டி. இல்லடி நமக்கும் பண கஷ்டமாக தான் இருக்குது, அதனால செவலக்காலையை வந்து கேட்டால் நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டேன். 2 மாட்டையும் கேட்டதுனா கூட கொடுக்கலான்னு நினச்சேன், ஒரு மாட்டை கேட்டதுனால போயா மாடு விற்கலைன்னு சொல்லி அனுப்பிட்டேன். திரும்ப திரும்ப என்னகிட்ட பேசாதீங்க, துவையலில் உப்பு பத்தலைன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, உங்கள் மகளை தான் கேட்கணும் அப்படின்னு அவளை சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போய் பொண்டாட்டி மகளை பார்த்து, ஏண்டி என்னம்மா துவையாராச்சே, துவையில உப்பு பத்தலைன்னு உங்கள் அப்பா திட்டுறாங்க அப்படின்னு மகள்கிட்ட கேட்டான். அதுக்கு மக சொன்னா, நானா வாக்கப்படலைங்கிறேன், நீங்கள் எந்த மாப்பிள்ளையை பார்த்தாலும் எனக்கு சரின்னு தான் நான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் எந்த மாப்பிள்ளையை வேணாலும் பாருங்கன்னு. என்னம்மா தான் அரைக்கிறியோ போ, துவையில உப்பு பத்தலைன்னு உங்கள் அப்பா திட்டுறாருன்னு சொல்லி அந்த அம்மா தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இது பார்த்தீங்கன்னா காது கேட்காத ஒரு குடும்பம்ங்க. இவங்களை பற்றி பிரச்சனை இல்லைங்க, பாவம் அவங்களுக்கு தான் காது கேட்கல. ஆனால் காது கேட்குற நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு நினச்சி பார்த்தா தாங்க ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனசு சரியில்லைன்னு நம்ம மனசில் பட்ட கஷ்டத்தை யாருக்கிட்டையாவது சொல்லி ஆறுதல் தேடலாம் அப்படின்னு யார்கிட்டையாவது போய் சொன்னோம்னா அவங்க நமக்கு அனுதாபம் சொல்கிற மாதிரியே நடிச்சிட்டு அடுத்தவங்க கிட்ட நம்ம பிரச்சனையை போய் சொல்லி கேலி பேசி சிரிக்கிறாங்க. அதனால் நம்ம மனசுக்கு படுற கஷ்டத்தை பூரா, நம்ம மன கஷ்டத்தை எல்லாம் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நம்ம மன கஷ்டத்தை யாருக்கிட்ட சொன்னால் ஆறுதல் கிடைக்கும்னு நீங்கள் நம்புறீங்களோ அவங்கக்கிட்ட மட்டும் சொல்லுங்கள். எல்லார்ட்டையும் சொல்லி நம்மளுடைய கஷ்டத்தை மேற்கொண்டு மேற்கொண்டு அதிகரிச்சுக்காதீங்க. சரியான நபர்கள்ட்ட, அதாவது நமக்கு இந்த பிரச்சனைக்கு இவர்கிட்ட தான் தீர்வு கிடைக்கும்னு உங்கள் மனசு சொல்லும், அவங்கக்கிட்ட மட்டும் சொல்லுங்கள், அதற்கான தீர்வை தேடுங்க. நன்றி.